Ready sir, ready sir.
Ready sir.
ஓகேவா? எல்லாருக்கும் அஹ், வணக்கம். ஆஹ், முதல்ல ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் ஈஸ்ட்டுக்கு அஹ், நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவங்க மூலமாக தான் we got to know Privaram hospital and அவங்களுடைய அந்த ஃபவுண்டேஷன். ஸோ எனக்கு இது எல்லாத்துக்கும் இன்ஸ்பிரேஷன் வந்து எங்கள் அப்பா தான். ஸோ நடுவில் ரோட்டரி ஆர்சிஎம்இ கிட்ட கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி அடுத்து ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், we would like to contribute அப்படின்னு. பட் கேன்சர் ரிலேட்டடாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தாட் இருந்தது. ஆனால் இப்படி ஒரு மிஷின், இப்படி ஒரு அஹ், விஷயத்தை வந்து அஹ், சே வந்து அடைவோம் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. யூஸ்வலாக நம்ம யாருக்காவது கிஃப்ட்டு கொடுத்தா அவங்க பிரிக்கும் போது, அதை பிரிக்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆஹ் இந்த கிஃப்ட்டை வந்து நான் பிரிக்கும் போது இது பல பேருக்கு ஒரு உதவியாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு தாட்டு தான் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருந்தது. அண்ட் இது இங்கேயே நிற்காம இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர், ஆஹ், இது இதோட நிற்காம இன்னும் நிறைய பேர் அஹ், நிறைய பேருக்கு இந்த மிஷின் போய் அடையணும். அண்ட் இது மூலமாக நிறைய யங் விமென், டாக்டர் சொன்ன மாதிரி young women and under privileged rural ஏரியாஸ்க்கு போய் இது அஹ், சேரணும் அப்படின்றது தான் அஹ், என்னுடைய தாட்டாக இருந்தது. So once again thank you Doctor Bhanupriya and congrats to your entire team. அவங்க சொன்ன மாதிரி இது நான் உள்ளே வரும்போது ஒரு hospital அது எவ்வளோ வருஷமாக இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அது பார்க்க hospital மாதிரியே இல்லை, இது it feels more like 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 home. இந்த மாதிரி ஒரு என்வாயன்மெண்ட் அவங்க கொடுக்குறது வந்து it is very encouraging for all the patients and you know consult பண்ண வரவங்க எல்லாருக்கும். அண்ட் இன்னைக்கு கோயின்சிடென்ட்லி இன்னைக்கு எங்கள் அம்மாவுடைய பர்த்டே. ஸோ She is very happy that I got this opportunity to make this humble contribution. So thank you all for having me and இன்னும் உங்களுடைய uh, பணிகள் தொடர்ந்து நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் அண்ட் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். And thank you R C M E for connecting me with such a wonderful organisation and wonderful team. நல்ல நோக்கமும் நல்ல எண்ணங்களும் இருந்தால் நல்லது நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் நான் இன்றைக்கி இது நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். So so yes, thank you, thank you so much and my best wishes to your team and R C M E of course. நன்றி, thank you.